பயப்படா பயப்படா, பார்த்து ரெண்டுக்கிறா. இல்லை இல்லைன்றா, ஒன்றுன்றா தின்றா, தின்ன ஆரம்பிச்சா. அம்மா எங்கேயும் போக மாட்டேறா, தின்றா. ஏன் யாத்த என்ன இப்படி கத்துறா? இரு, ஆடு இருக்கா வர. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். அந்த குட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பண்ணை மரத்தோட மக இன்னும் கொஞ்சம் அப்படியே தாங்க இருக்கா. நாங்களும் சங்கில வச்சு தான் பாலை ஊற்றி கொடுத்துக்கிருக்கோம். ஏதோ வயிறு பசி அப்படியே பட்டினியாக கிடக்காமல் இருக்கட்டும், கொஞ்சமாக தெம்பு வரட்டும்னு அப்படியே பேசாமல் படுத்த படுக்கே ஆகிட்டாங்க. நல்லா வந்தா இது ஆகிட்டா. பாப்பா முடிஞ்சதுக்கு நம்மளும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம அதில் சில ஆடுகளுக்கு கண்ணெல்லாம் பொங்குது. இந்த பார்த்தீங்கன்னா பூச்சியெல்லாம் பொங்கிருந்துச்சு. இவனுக்கே அப்படித்தாங்க இருந்துச்சு. அது காரணம் சூட்டுக்கு அப்படியே வந்துடுது எல்லாத்துக்கும். அது சரியாயிரும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாயிரும். வந்தோடனே டெய்லியும் பொசுக்குன்னு படுத்துக்கிருவா நம்ம நெத்தி போட்டு மக. வாடி எந்திரிச்சு போக முடியும், வாடி தூரம் போகணும்னு நிற்கிவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் நம்ம மேற்கு பக்கம் போயிட்டு அப்படியே திருப்பணுங்க. நேராக டெய்லியும் போனால் அவங்களுக்கு போர் அடிச்சிடும். நேராக அங்கிட்டு தான் போகணும். நம்ம ஊரணிக்கு போகணும்னா இந்த பக்கம் இருக்குது. ஆனால் நம்ம ஊரணிக்கு போக முடியாது, இங்கிட்டே போவோம். அங்கிட்டில் போனால் ரொம்ப ஈரம். நம்ம கச்சா குட்டி போட்டோம்ல, அது இந்த இடம் தாங்க. ஆனால் அது இங்கே தூக்கிட்டு வந்தது. அவள் குட்டி போட்டது வந்து இந்த திருதூர் மரம் அங்கே தான் தன்னாலேயே குட்டி போட்டு அவாடுக்கான நல்லா பாலைகளை நேற்று அந்த கண்டுக்குட்டியை எப்படி மாடு கிண்டுச்சு அந்த மாதிரி அது வாடு குட்டி போட்டு எங்கிட்ட பரவாயில்ல பால் கொடுத்து நல்லா பத்திரம் வச்சுருந்தான். ரொம்ப நாள் கழித்து நம்ம வயக்காட்டுக்கு போகிறோம். ஆனால் வயக்காட்டுக்கு போக மாட்டோம், வயக்காட்டுக்கு முன்னாடியே திரும்பிடுவோம். எல்லாம் தான் நட்டு இது வரைக்கும் நட்டுருக்காங்க. நம்ம போக முடியாது, நம்ம அப்படியே அபவுட் திரும்ப வேண்டியதான். இந்த தெரியுதாங்க நெல், இது இப்போ நட்டு நெல். அந்த பக்கம் இருக்கிறது அதுக்கு முன்னாடி நம்ம நட்டது, நம்ம கடைசியாக வந்தப்போ நட்டது. நம்ம ரொம்ப கிட்ட போகக்கூடாதுங்க ஆடுகளை, ஏன்னா உரம் போட்டிருப்பாங்க, மருந்து அடிச்சிருப்பாங்க. செஞ்ச தப்பு திருப்பி திருப்பி செய்ய வேணாம். அதனால் நம்ம அப்படியே திருப்பிட வேண்டிதான் பசங்களை. இந்த புதருக்குள்ளே நல்லா கொடி கிடி நல்லா வளர்ந்துருச்சுங்க. ஆனால் என்ன பாதை இல்லாமல் போச்சு. பாதையெல்லாம் இருந்ததுன்னா செம்மையாக இருந்திருக்கும். நல்லா கொடி பாருங்க, நல்லா கொடி கிடி வளர்ந்துருக்கு. அதிகமாக செந்தட்டி தான் வளர்ந்துருக்கு பாருங்க. பச்சை பசேன்னு இருக்குது, எல்லா கொடியும் இருக்குங்க. பாதை இல்லை, அப்படி சுற்றி வேண்டாம் போனால். ஆனால் நெல் நட்டுருக்காங்க. நல்லா சரியான மஞ்சள் அமைக்கியா ஓடியா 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 இந்தா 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 இந்தா. நல்லா சூப்பர் மஞ்சள்ட்டிங்க. நல்லா தண்ணி டெய்லி பாஞ்சிக்கிட்டே இருக்கா வயக்காடு தண்ணி. அதனால் ஒரு பூச்சி எது புழு எதுவுமே இல்லை இலையில. பார்க்க செம்மையாக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி இருக்கணும் மஞ்சள். இதெல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா சத்து கிடைக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வயக்காட்டில் ஒரு ஒரு மஞ்சள் நல்லா சத்தாக கிடைக்கும். வருங்க இலையை பார்த்தா எப்படி பச்சை பசேன்னு இருக்குது. நான் எட்ட மாட்டேங்குதா உங்களுக்கு? ஆ இன்னும் வளைக்கணுமா? ஒரு காய் நல்லா இருக்குது. காய் யார் கடிப்பா? ஆனால் செனக்குட்டி நீ கடிக்கலாம், அவ்வளோ கடிக்க வேணாம், லைட்டாக கடியேன். ச மஞ்சள் நல்லா கடிப்பா, டெவ்வ கடிப்பா. எனக்கு தெரிஞ்சுட்டு நம்ம டைனோசர் டைனோசருக்கு தான் ஒருத்து. நீ கடிப்பியா? அந்த கிட்ட வந்து மோந்து போகக்கூடாது, கடிக்கணும். ஏன் உன் புத்தியை கட்ட வத்தியா? நீ கடிப்பியா திரிசா? திரிசா கூட பரவாயில்ல, என்கிட்ட கடிக்கிறா பரவாயில்ல. பாருங்க இலைய ஒன்று ஒன்று எந்தெந்த இலை பின்னாடி பார்த்தாலே தெரியும். இப்படி மஞ்சள் மஞ்சள் பச்சை பசேன்னு இருக்கா. நான் ஒருத்து எனக்கு தெரிஞ்சு. என்னத்தை கடிக்கிறீங்க? ஒரே செக்கச்சவேன்னு இருக்குது. இது என்னதுன்னு தெரியலையே. இது அம்மளை செடியா என்னன்னு தெரியல. அம்மளை செடி அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. ஆத்தாடி ஆத்தா, இந்த சிவப்பு கலரில் கொடி இருக்குது. இது செந்தட்டி. இது வந்து என்ன கொடின்னு தெரியல. அம்மளை கொடி தான் அப்படி வளர்ந்துருக்கு வளங்க. அது ஃபுல்லாக அம்மளை கொடியும் செந்தட்டி பின்னி படைஞ்சிருக்கு. நான் தின்றா வர கரடி. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். நெல்லுக்கு எதுவும் ஊரிய தண்ணி எதுவும் போட்டிருக்கான்னு தெரியல. ஆடுகளை எதுவும் கிட்ட குடிக்க விடக்கூடாது. ஆனால் இந்த அளவுக்கு ஈரம் இல்லை. இது பார்த்தீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு ஊரியா என்ன போடலைங்க. பார்த்தாலே தெரியுதா? இப்போ தான் நட்டுருப்பாங்க போலப்பா. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கிட்ட தான் ஆகுது. நம்ம சின்ன வளர்ச்சிக்கு கொம்பு அறுத்துவிடுன்னு சொன்னீங்க சில பேர். ஏன்னா கொம்பு கொஞ்சம், ஆனால் அது போய் எப்படி போகுதுன்னா வளைஞ்சி எப்படி போகுது. இந்த கொம்பு கூட பரவாயில்ல, இந்த பக்கம் கொம்பு தான் ரொம்ப காதை உரசுது வேற. காதை உரசி வளையுதா எப்படின்னு தெரில, ஆபத்து. இருந்தாலும் குருத்தை பார்த்துட்டு கரெக்டாக அறுத்து விடணுங்க. அறுத்தா தான் சேஃப்டி. கொம்பே டிசைனை பாருங்கள் எப்படி இருக்க பாருங்க. கொஞ்சம் தள்ளி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். உரணி பக்கம் வேணான்னு நான் சொல்கிறேன், இந்த பக்கம் போகக்கூடாதுன்னா அந்த பக்கம் தான் வந்துடுறாங்க. இங்கிட்டு கொஞ்சம் ஈரமாக இருக்கும், இன்னும் டைம் இருக்குன்னு பார்க்குறேன். முக்கியமாக என்ன ஊருன்னு தண்ணி குடிக்கிறியா? அங்கே ஒன்றும் இல்லையே. ஆகா வத்தி போச்சு. ஏ யாத்த என்னங்க இந்த அளவுக்கு வத்தி போச்சு? இங்கே பாருங்க தண்ணியாக பாருங்க. ஏ ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதான் பாசம் பிடிச்சி போச்சுங்க. மோசமாக தண்ணி இருக்குது. நான் கூட தண்ணி நிறையா கிடக்கு போல, ஒரு தை மாதம் வரைக்கும் இருக்குன்னு நினச்சேன். இது மார்கழிக்குள்ளே வத்தி போக காஞ்சி கருவாடாயிரும் போல். தண்ணி மூட்டு வற்றி போச்சாங்க. உங்கள் பாருங்க எவ்வளோ தண்ணியாக வத்திச்சு. மார்கழிக்குள்ளே அப்படியே மொத்த தண்ணி இருக்காது, அதில் வேண்டாம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். வெறும் முடக்கத்தான் கூடிய தாங்க இருக்குது. நல்லா சாப்பிட்டு இருந்தா டைனோசர் கடிக்கிறா அவர். நல்லா கை கால் மூட்டு வலிக்கிற சரியாக போகும். நல்லா கடிங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி ஊர்னியே சுற்றுவோம் வாங்க. இப்படியே போய் ஒரு ரவுண்டு அப்படியே சுற்றிட்டு வருவோம். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பன்னியோட நடமாட்டம் நிறையா தெரியுது. பத்தியா தர்க்கா அப்படியே உள்ளே விட்டு உழைப்பி தள்ளி இங்கே வரு உழுது தொ தொலி அடித்து வச்சிருக்கு. விவசாயம் பண்ணலாம்னு பார்த்துருக்கு பையன் உள்ள. அந்த அளவுக்கு இருக்குது இந்த பக்கம். எனக்கு தெரிஞ்சு எம்புட்டு பண்ணி வந்திருக்குன்னு தெரியல இந்த வட்டம். அது எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது நாற்பதுக்கு மேலே இருக்குங்க இந்த வட்டம். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி மரம் விழுந்த மாதிரி. அந்த வீடியோ அந்த மரம் தாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சு சாஞ்சு படுத்துருச்சு. எந்த அளவுக்கு கிடந்துச்சு அப்படியே சாஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு சாஞ்சு வச்சு வருங்க. அவ்வளோதான், வயசாக வயசாக மொத்தமாக விழுந்துருச்சு. நல்லா சரியான பெரிய மரம். இந்த இடத்துல இருந்ததுல பெரிய டாப்பான மரம். இதுவே சாஞ்சு வச்சு சாஞ்சிக்கிட்டே போகுது. இன்னும் இதுக்கு மேலே சாயாது, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. எவ்வளோ பெரிய மரம், இதை விட்டு பெரிய மரம்லாம் இருந்துச்சு, அதுவே சாஞ்சு வச்சு. ஏறுறா ஏறி எக்கு போட்டு தின்னு பாடுறா, விழுந்துடாதடா. நான் முழுக்குள்ள ஒரு காலத்தில் கருவாச்சி கண்ணுமை சூர்யா எல்லாம் ஒரு தவி ஏறுவாயினா பெரிய அமைச்சர் சின்ன அமைச்சர் அப்படி எக்கு போட்டு தின்றா. அந்த மரம் தான்டா இது. நல்லா ஏறி ஏறி விளாட்றா எட்டுற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் அங்கே பாருங்க அப்படி பட்டு போச்சு, ஒன்றும் இல்லாமல் போச்சு. எந்த ஆடு எங்கிட்டு போகுது வருதுன்னு ஒன்றும் கண்டுபிடிக்கவே முடியல. சரியான புதரா போச்சு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் இந்த ஊர்னி பக்கம் இதை விட இருக்குது. அடுத்த வருஷம்லாம் போனால் உள்ளே நுழைய முடியாது போலங்க. சரியாத்தான் பழைய வடிக்கா ஒரு ஆள் ஹைட்டு மேலே இருக்க முள் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு கொரோனா டயத்தில். அந்த மாதிரி தான் வளர போகுதுங்க நல்லா. அட நடுத்தரு நண்டே இன்னைக்கு என்ன எங்கெங்கே சுத்த விட்டுக்கு இருக்க, எங்கெங்கேயோ சுற்றி கடைசியில் இங்கே வந்து நின்றுருக்க. நல்லா குளு குளுன்னு இருக்குது. இந்த மொட்டத்து கிணறுலையும் தண்ணி இல்லாமல் தான் போச்சுங்க. மொட்டை கிணறுலையும் எங்கேயுமே தண்ணி இல்லை. வா ஓடியா, இங்கே என்ன இருக்குது? இந்த இலையை கடிக்கவா இங்கேருந்து வந்த அவரஞ்செடி பூ பூத்து காய் காய்ச்சிருச்சு. இந்த தீசா கடிக்கிறா அவரு. காய் வேணாமா? இதெல்லாம் வேணாம், நான் பூவை தான் கடிப்பாளுங்க. நிறையா இருக்குங்க இந்த பக்கம். இந்த பக்கம் பூ பூத்து சீசனே முடிஞ்சுச்சு. என்ன உனக்கு வேணுமா? இதெல்லாம் கடிக்க மாட்டேன். இதெல்லாம் கடிச்சுன்னா அப்புறம் உனக்கு சுகர்லாம் போயிடும் பார்த்துக்க. கடிச்சு தின்னு பாருத்தா கடிக்கிறாள். இவ தான் கடிப்பேன். அந்த கடிக்கிறாளா? அந்த இதை அந்த பூ மட்டும் கடிக்கிறேன். ஜெசிகாவா கிரேசி அக்காவா? இதில் என்ன இருக்கு? யார் ராகுலா?
இல்லை இதெல்லாம் காஞ்ச புல்றா, ஒன்றும் இருக்காரா, வெறும் பாம்பு தான்டா இந்த பக்கம் இருக்கும், ஒன்றும் கிடையாது. நடா நடா திரும்பி போங்க போங்க போங்க. ஆத்தடி ஆத்தம் சரியான காஞ்ச புல்லுக்கு வந்துட்டுங்க. பசங்களை பச்சை புல்லை கடிக்க வேண்டிய காலத்தில் காஞ்ச புல்லை கடிக்க விட்டுக்கு இருக்கோம். வயக்காடு போகலாம், ஆனால் வயக்காடு போனால் ரிஸ்க்குங்க. இப்போ எல்லாம் பார்த்துருப்பீங்க, செம்பரி ஆடு பார்த்துருக்க மாட்டீங்க, கிடமாடு இந்த பக்கம் எதுவுமே வராது. ஏன்னா எல்லாம் வயக்காடில் நல்லா பச்சை புல், அங்கிட்டு மழை பெஞ்சு அதுக்கு இந்த ஒரு ரெண்டு நாள் சாரம் விழுந்துச்சு, அதுக்கு புல் நல்லா தழுத்துருச்சுங்க. அங்கிட்டு போகிறாங்க, இங்கிட்டு யாரும் வரதில்லைங்க. காஞ்ச புல்னால பாருங்க, எனக்கு பின்னாடி எல்லாம் எல்லாமே காஞ்சி போச்சா. நம்ம இன்னும் ரெண்டு மூணு மாடு, ஒரு இன்னொரு கிட மாடு, இன்னொரு செம்பரி ஆடு மட்டும் தான் அங்கிட்டு மேயிறோம். மீதி இருக்க எல்லா பேரும் வயக்காடு போயிட்டாங்க. என்ன இதை திண்டா ஒரே ஒரு பாசிட்டிவ்ங்க, காஞ்ச புல்லை திண்டா அந்த உப்பு இருக்குது திண்டா ஒரு நம்ம செசிக்கா திண்டா கொஞ்சம் தண்ணி குடிப்பாளுங்க. இந்த கடிக்கிறதுல நல்லா உப்பு இருக்கும், சத்து கொஞ்சம் இருக்கும். கிடா குட்டிகள் அதிகமாக கறி பிடிக்கும். கா காஞ்ச புல்லை திண்டா கறி பிடிக்க நல்லா வெயிட் ஏறும். பொட்டை குட்டிகள் வந்து தண்ணி அதிகமாக குடிக்கும். இந்த பக்கம் அந்த அன்னைக்கு மாதிரி நம்ம டைனோசர் பேரனை மரத்தில் ஏற்றி விட்ட மாதிரி அது மாதிரி ஒரு சின்ன மரம் இருக்குது, அதில் ஏற்றி விட்டா அந்த கொடியை கடிப்பான். நல்லா கொடி, அதை தான் தேடிக்கிருக்கேன், எந்த மரம் தெரில. இந்த பக்கம் தான் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அவனை வேறு தேடணும், அவன் எங்கே இருக்கான்னு தெரில. வாடா பேராண்டி, உன்னைத்தாண்டா தேடிக்கிருந்தேன், உனக்கு ஐசு நூறுரூவா எங்கிட்டு இருந்துடா வந்த? என்ன மரத்துலையே அன்னைக்கு மாதிரி ஏற்றி விடுவா, முள்ளு மரத்தில் ஏறி நின்று நல்லா தின்றியா? ஓ அதை தான் தேடிக்கிருக்கேன், இப்போ அதை தேடணும் மரத்தை. என்னடா அந்த மரத்தை காணா, இவ்வளோதாங்க ஹைட்டாக இருந்துச்சு, நல்லா இருக்குது. அதைத்தான் தேடி பார்க்குறேன். நல்லா சரியான கொடியாக இருந்துச்சு. ஏற்றி விட்டா பய உள்ள ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா திண்டு ஒருத்தனை பிரிவான்னு பார்க்குறேன். வாடா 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 வாடா, வந்துருச்சா, கண்டுபிடிச்சாச்சுடா. இந்த இருக்கு வர்றா, இந்த இருக்கு வர்றா, வாடா வாடா வாடா. ஆனால் இதில் நிற்க முடியாது, இதில் ரொம்ப ரிஸ்க்காச்சு, இதாக இருக்குது. ஏற்றி விட்டா நிற்பானு தெரில, அந்த அளவுக்கான கொடி வந்து இது இல்லாமல் இருக்குது. அதில் இருந்த அளவு கொடி இல்லைங்க. இதில் ஏற்றி நின்றால் நிற்பானு தெரில, இதில் நிற்கிறது கஷ்டம்தான். என்னடா ஏறுறியா? வாடா ஏறுறியாடா, வாடா வாடா, இங்கிட்ட வாடா கத்தார, உங்கள் அம்மா எங்கேயும் போக மாட்டாடா. பயப்படா பயப்படா, பார்த்து நின்றுக்கிறா. இல்லை இல்லைடா, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, பயப்படுறியா? பயப்படல, தின்றியா, தின்ன ஆரம்பிச்சியா. உங்கள் அம்மா எங்கேயும் போக மாட்டேறா, தின்றா. பயப்படுறான் பய உள்ள பய உள்ள எப்படியோ ஒரு வழியாக ஏற்றி விட்டேன். எங்கிட்டு போயிடாதடா, நில்றா. நான் பாடுக்கா விழுந்துருவன்டா, பக்கத்துல நின்றான்றியா, கத்திக்கிட்டே இருக்கேன். அவங்க அம்மாவை காணோம் பயப்பில்லை, பயப்படுறான். நீ கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்தா நான் தின்றுவேன். நல்லா சூப்பர் கொடிங்க இந்த கொடி, அந்த கொடியை விட இந்த கொடி நல்லா இருக்குங்க, கொஞ்சம் சத்தான கொடி. தின்றா தின்றா தின்றா, எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான்டா இருப்பேன், பயப்படாதடா. அந்த கொடி கொஞ்சம் கொடி தான்டா இருக்கு, விழுந்தாண்டா விழுந்தாண்டா. ஏத்தே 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 அது ஆ அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா, பரவாயில்லடா, நின்ட்டான் பயப்படல. பரவாயில்ல, காலி வந்துட்டானே, நிறையா அடிச்சு காலி வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் அது வரைக்கும் இருக்குது. தின்றா தின்றா, பயப்படாதடா பயப்படாத, இங்கே தான்டா இருக்கேன் பயப்படல. ஒரு கடி கடிக்க அங்கே தேட்டு பார்க்க இருக்கானா போயிட்டானா எவ்வளோ அளவுக்கு அயலான்னு குனிஞ்சு குனிஞ்சு தின்றியா பயப்படல. அத்தே அத்தே ஆ கால் நல்லா ஓடிட்டேன். அந்த அளவுக்கு முள்ளெல்லாம் உள்ளுங்க குத்தாதுங்க. இப்போ எப்போ ட்ரைனிங் எடுத்தாரா பயப்படல, நல்லா தின்றுவியான். இந்த மாதிரி சின்ன சின்ன முள் நிறையா குடி இருக்குது. நம்ம கண்ணு போயிட்டு சூப்பராக எக்கு போட்டு எக்கு போட்டு தின்னுவா. சின்ன பிள்ளைங்க நல்லா திம்பா. தின்றா வரும் நம்ம கண்ணு மையே. நல்லா எக்கு போடுற ஆடு மட்டும் தான் அந்த கொடிக்கு. இந்த கொடி எப்பயும் முள்ளுக்கு மேலே தான் இருக்கும். நல்லா சத்தான கொடி. ஆனால் எக்கு போடுற ஆடு மட்டும் தின்னுக்கிறோம், சின்ன குட்டிகள் தின்னாது. தின்னு தின்னு அதுக்கு தான் பயப்படல அவனை ஏற்றி விட்டு கத்திக்கிட்டே இருக்கான் பாரு. என்னடா பேராண்டி இங்கே வர்றா, ஏ ஆத்து இறங்க முடியலையா? அவர் அப்படியே க ஒரு கடி கடிக்க பார்த்துக்கிட்டே திரியான். எங்கேயும் போகலடா, ஆடை பற்றிட்டு தானே வர்றேன். இங்கே ஒரு திண்டு காலி வந்துட்டவள. ஏ ஆத்து நான் விட்டுட்டு போவா, விட்டுட்டு போகிறேன் பார்த்து மேய்ங்க நீங்கள். அப்படியே அசையாமல் இந்த காலி வந்துட்டியா இவளை நெருக்கி. நல்லா டேஸ்ட்டான குடி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. நான் முடிஞ்சு இறக்கி வா, இல்லை பொறுமையாக இறங்கிட்டு வரியா நீ? அப்புறம் தவி தவிட்டேன் தவிட்டேன் பரவாயில்ல, என்கிட்ட பரவாயில்ல தவிட்டேன் கரெக்டாக. நான் வரவங்களே தூ இறக்கிருப்பில்ல, ஏன்டா அவசரப்பட்ட? காலில் இது அடிப்பேன். ஆனால் இந்த முள் ஒன்றும் செய்யாதுங்க, இது சும்மா இத்து போன முள்ளு தாங்க. ஆனால் வெயிட்டு தாங்கிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டிகளை தூக்கி மேலே வச்சாலும் நின்றாலும் வெயிட் தாங்கிரும். பார்க்கத்தான் இத்து போன முள்ளாக இருக்கும், நல்லா வெயிட் தாங்கும். ஆனால் அந்தளவுக்கு குத்துனாலும் இந்த முள் ரத்தம் வராதுங்க. பார்க்கத்தான் சும்மா பதமாக இருக்கும், ஆனால் ரத்தம் வராது. அதனால தான் பயப்படாமல் எல்லா ஆடுகளும் எக்கு போட்டு எக்கு போட்டு நல்லா தின்னுது. என்னடா நல்லா தின்ட்டியா? என்ன தண்ணி தான் குடிக்கணும் பயப்பில்ல. தண்ணி குடித்தா பயப்பில் டேங்க் ஃபுல்லாயிரும். உங்கள் அம்மாவே வந்துட்டாடா, போடா போடா பாலை குடிச்சலாம்டா. தண்ணி குடிக்க முடியல, உங்கள் அம்மாவே வந்துட்டா. இன்னும் பால் கொடுக்குறா, மூணு மாதம் மேலே ஆச்சுங்க, இன்னும் பால் கொடுத்துக்கிருக்கா. இந்த தலையத்து குட்டியில எப்படி தாங்க ஒரு அடித்து பறக்க விட்றா. முட்டி என்னமோ நேற்று பிறந்த கணக்க முட்டி முட்டி குடிக்கிறா பையன் உள்ள. மூணு மாதம் ஆச்சு இளந்தாய் புள்ள எப்படி குடிக்கிறா பாரு. ஏன் யாத்த ஏ சின்ன குதிரை என்னமோ போன வாரம் பெத்த மாதிரியே கூப்பிட்டு கூப்பிட்டு குடிக்கிறாடி. அவன் கத்துனு வெம்ம ஓடியான்ட்டா பாலுக்குண்டு. ஆனால் என்கிட்ட மூணு மாதம் வரைக்கும் மூன்றரை மாதம் வரைக்கும் கொடுப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நிப்பாட்டுனா நல்லதாங்க. ஏன்னா வவுத்துக்குள்ளே வேற ஒரு கூடிய ஒரு மாதம் செனாயிட்ட வந்திருக்கும். ஏன்னா கொஞ்சமாவது பை சுருங்கணும். இவ இருக்க வரைக்கும் விட மாட்டேன். உன்னை மேலே ஏற்றி விட்டுற முடியும், மரத்து மேலே ஏற்றி விட்டா நீ நல்லா திம்ப. நீ சிக்கம் வர மாட்டே. அவள் கூப்பிட்டோன்னே வர்றியா, நீ வரவே மாட்டேன்ற. உனக்கெல்லாம் கொடி கொடுத்தா இந்தா நல்லா கொடி இருக்குது. எல்லாம் திம்பியா திம்பி, அதெல்லாம் திண்டு பழகிட்டியா? இன்னும் தின்னலையா? கடி ஆ முள் இல்லாத திண்டு கடி பார்த்து கடி. அந்த கடி இதெல்லாம் முள்ளுங்க, வவுத்துக்குள்ளே போச்சுன்னா தொக்க விழுந்துரு அது பாட்டுக்கு. நீ ஏறி ஆ நீ ஏறி வந்துட்டா நான் தங்கச்சி தின்றி ஏன் அப்படி தின்றா? அவள் எப்படி தின்றா பத்தியா? ஏன்னா தின்னவே மாட்டேன்ற எதை கொடுத்தாலும். எல்லாம் மேய்ஞ்சிக்கு இருக்காங்க, விட்டுட்டு வந்துட்டேன். ஒரு நூறு மீட்டர் கேப்பில் இருக்காங்க. நானும் போய் சாப்பிடுவோம், இல்லாட்டினா அந்த கேப்பை தான் சாப்பிட முடியும். சாயந்தரம் மணி ரெண்டு மணிக்கு மேலே ஆச்சுன்னா பசி பச்சையை தேடி ஓடுற டைம் ஆயிரும். அந்த கேப்பில் நம்ம சாப்பிட முடியாது. இதுதான் சரியான டைம். நீங்களும் போய் சாப்பிட்டு வந்துருங்க. இன்னைக்கு மேற்கு பக்கம் போப்போம் வாங்க. அங்கிட்டு கொஞ்சம் குழக்கம்பா இருக்கும், தண்ணி வேறு குறைஞ்சிச்சு, பச்சை பசேன்னு இருக்குது. நல்லா சரியான டயத்தில் வந்திருக்கும். ஒரு அரை மணி நேரம் கடிச்சிங்கன்னா பயவலைக்கு நல்லா ஊற்றுனப்பெல்லாம் மறு மழை வர மாதிரி இருக்குது. எல்லா மேகத்துலையும் பாருங்களேன், எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டாகவே இருக்குது. மழை வந்தாலும் வரலாம். தண்ணி அம்பிட்டு இருந்துச்சுங்க, எல்லாம் தண்ணியெல்லாம் வற்றி போச்சுங்க. நம்ம கண்ணுமை காலு முட்டி அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அந்த தண்ணியெல்லாம் வற்றி போய் நல்லா காஞ்சி போச்சுங்க. நல்லா கொஞ்சம் பயம் கோரப்புல் கடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. எனக்கு ஒரு வாரம் ஆச்சு. எட்டு அவர் எட்டு அவர் நம்ம டைனோசரஸ் தண்ணியே பாருங்க நல்லா வற்றி போச்சு. எம்புட்டு இருந்துச்சு, அந்த திட்டு வரைக்கும் இருந்துச்சு பாருங்க. நல்லா அன்னப்பறவை நல்லா ஜாலியாக விளாண்டுக்கு இருக்குது. ஃபுல்லாக தண்ணியை குறைஞ்சி வச்சாங்க. ரெண்டு நாள் வெயில் அடிச்சிச்சு, அதுக்குள்ளேயே எம்புட்டு வற்றி போச்சே. இறங்கி இறங்கி கருவாச்சி அப்படியே இறங்கி நேராக இன்றைக்கி நம்ம இந்த பக்கம் தள்ளி போக போகிறோம். அங்கிட்டு நல்லா கொஞ்சம் கொடி இடி கிடக்கு. வாங்க ஓடியா அங்கே போய் ரெண்டு ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சிங்கன்னா போதும். ஓடி அப்படியே இந்தா இந்தா இந்தா. இந்த பக்கமெல்லாம் புல் நிறையா கிடக்குங்க. ஆனால் என்னன்னு தெரில, மேய மாட்டேன்றாங்க. அப்படியே பாருங்க, வந்த வழியே திரும்பி நடைய கட்டிட்டாங்க. ஒரு புல் இன்னும் கசக்குது போல பச்சை பசேன்னு இருக்குது. சரி வாங்க வாங்க போகிறாங்க. மறுபடியும் அப்படியே ஓடையிலே மேய்ஞ்சி வாங்க, ரெண்டு கோரை கடிச்சிட்டு வாங்க. அங்கிட்டு போனால் ஒத்த போட்டு நிற்கலைங்க, வந்துட்டாங்க. என்னன்னு தெரியல, கொசு கிசு கட்டிக்கிட்டான்னு தெரில, ஒரு ரூபாயும் நிற்கல. நான் மறுபடியும் அப்படியே மேய்ச்சிக்கிட்டு போகணும். நம்ம பசங்களுக்கு ஒரு மனசு வந்தால் நல்லா நின்று மேய்கிறாங்க. ஒரு மனசுண்டா வேணாண்டா, எனக்கு எந்த புல்லு வேணாம், காஞ்ச புல்லே வேணுன்றாங்க. இவங்களை புரிஞ்சுக்கிற முடியல. இந்த பச்சை புல்லு வேணான்ட்டு இந்த காஞ்ச புல்லுக்கே போகிறாங்க. அதிசயமாக இருக்குது. விடுங்க, நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தான், நம்ம எங்கிட்ட அலைய தேவையில்லை. ஒத்த போட்டு நீ பச்சை கடிக்கல. தண்ணியை குடிச்சிங்க நல்லா சூப்பராக. தண்ணி தண்ணி அவ்வளோதானா? என்ன வாய் வச்சிங்க, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கா? இன்னும் கலர் மாறணும் போல் தண்ணி. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் பிளாக் வாட்டராக தான் இருக்குது. இங்கே வா வா ஓடியா, உனக்கு என்ன வச்சிருக்கேன் வேறு அண்ணே? திம்பியா நிறையா வச்சிருந்தேன், நிறையா பறிங்கிட்டேன். என்ன வேணாமா, திண்டு பழக்கம் இல்லையா? ஏ தேவை இலை நினச்சா காய் திண்டு பழக்கம் இல்லை, இன்னும் பழக்கம் இல்லை. இந்தா இப்போ தான் மோந்து பார்க்குறா. திண்டு பழகு, ஆ தின்னு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மண்டை மட்டும் ஆடுது, கிடு கிடு உள்ளே தள்ளிருந்தேன், அடித்து முடிச்சு. ஆ ஆ இந்தா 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 இதோ அப்படி. ஆ அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி ராசாத்தி. அப்படி கடிச்சு பழகுடி, கடிச்சு முடிச்சு கடிச்சுன்னு எப்படி இருக்கு, செம்மையாக இருக்கா? அப்படி தின்னுங்க. அப்பப்போ அப்படியே கொஞ்சமாக ரெண்டு ரெண்டாக கொடுத்தோம்னா பையன் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பழகுவா. இந்தா இந்தா தின்னு, எடுத்து தின்று. இந்தா கொஞ்சம் துவக்கம், ஆனால் போக போக அதுவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நிறையா வச்சிருந்தே பையன் அவங்க ஆட்டையை போட்டாங்க. திருசா மக்களும் நம்ம பேராண்டியும் ஆட்டையை போட்டேன். ஒரு கொதைக்கு தள்ள புள்ள இவ்வளோ அடிச்சு பிடிச்சி தள்ளிட்டான். ஆ இந்தா இந்தா அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி. நீ பழுன் மகடி இழுக்கு. இந்தா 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 நில்லு நில்லு. அத்தை அத்தை நெத்து கொடுக்கடி. அவள் கால் நொன்று அவளுக்கு என்னென்னு பக்கம். ஏ யாத்த எந்த ஓட்டம் விட்றா, இருடி கால் முள்ள எடுப்பு ஆப்ரேஷன் பண்ணுவோம். நீ என்ன ஏ யாத்த இங்கே வரு. அப்போ வந்து வரு ஒரு காய் கொடுத்துட்டு ரெண்டு பேர் காய் அவன் முள் எடுக்கலான்னு பார்க்குறேன், அவன் ஓடி போகிறா. நீங்கள் என்ன பரவாயில்லையா, நீங்கள் கூட கிட்ட வரீங்க. அவன் மொத்தமாக பயந்து வர இங்கே இங்கே வர. ஏ யாத்தே ஏ இருளா பழுவுனே, இருந்தால் தட்டி விட்றேன் பழுவுனே. இந்தா எல்லா ஆடுகளும் கண்ணெல்லாம் பொங்குது. வரும் ஒரு ஒருத்தன் வந்துட்டான் வந்துட்டான் பாரு வந்துட்டான் பாரு. கரெக்டாக நீ அடுத்த விட கடன்காரனாக இருக்கடா. யா யாத்த எல்லாம் ஒன்று கூடிட்டாங்க. என்னான்னு தெரில. எப்பயுமே நான் சாப்பிட்டு ஆடு மேய்ச்சுன்னா இந்த இடத்துல இந்த மரத்தில் தான் பேக்கை எங்கேயே வச்சுருப்பேன். நீங்கள் பேக்கை ஓப்பன் பண்ணி வச்சேன், பேக்கெல்லாம் ஜிப்பெல்லாம் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகிருக்கு. ரெண்டு ஜிப்புன்னு நான் இப்போ தான் பூட்டி வச்சேன். ஜிப்பெல்லாம் ஓப்பனாக இருக்குங்க. என்னன்னு தெரில, புதுசாக இருக்குது. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாதுங்க. இந்த மாதிரி ரெண்டு ஜிப்பு ஓப்பன் நான் க்ளோஸ் பண்ணி போட்டு வரேன். இத்தனைக்கு யாரும் கெட்டாத தூரத்தில் மேலே தான் வச்சுட்டு போவேங்க. அதிசயமாக இருக்குது. ஜிப்பு பேக் பேக் ஜிப்பு எப்போ ஓப்பன் ஆகிருக்கு என்னன்னு தெரில. யாரோ எடுத்து திறந்து பார்த்துருக்காங்க. சம்திங்ஸ் ராங். எனக்கு தெரிஞ்சு யாரோ வர்றாங்க. இது வரைக்கும் நடக்காத விஷயம் நடந்திருக்குங்க. தெரியும் யார் ஹீட்டர் மேலே வச்சுருப்பீங்க. பேக்கெல்லாம் ஜிப்பெல்லாம் ஓப்பன் ஆகி என்னடா பார்க்குறேன், ஜிப்பெல்லாம் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி இருக்குது. ஆனால் பேக்கிலேருந்து எதுவுமே எடுத்து போகல, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, இதில் தங்கமாக இருக்குது, பணமாக இருக்குது போகுது. டிப்பனு வாட்டர் கேனு, அது போக ஒரு குடம் ஒன்று இருக்குது, அம்பர்லா, அது மட்டும் தான் இருக்குது. வேறு மோந்து மோந்து பார்க்குறேன். ஏழை எங்கேண்டா நெத்து இல்லைடா, ஒன்றும் இல்லை, மெத்த எதுவுமே இல்லை. பையன் என்ன நினச்சாங்க நினச்சாங்க யாரோ வந்திருக்காங்க. ஆஹா உள்ள பாம்பு இருக்கு போல, செக் பண்ணிக்கிறோடு வச்சுட்டு பார்த்துருப்பாங்க போல. இது என்னடா அவ்வளோ ஹீட்டில் வச்சுருந்தீங்க, அதை கூட எவ்வளோ எவ்வளோ ஏறி எடுத்து பார்த்துருக்கேன், திருப்பி அதே இடத்துல வச்சிருக்கான். எந்த அவன் பார்த்துருப்பான் நல்லா உள்ளவன். இல்லை ஒன்றுமே இல்லைடா, இது எதுக்கு இங்கே தொக்க விட்டுருக்கேன் அவனே போயிருப்பான் போல. ஓடா போம்டா பேராண்டி, எவனோ நம்ம பேக்கை செக் பண்ணி பார்த்துருக்காங்கடா. ரேசியக்கா இங்கே வாக்கா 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 வேகமாக வாக்கா, உனக்கு எடுத்து கொடுக்குறேன். யார் இந்த கொடி கையிலே சிக்காது. இரு வரேன், கிட்ட வா. இந்தா நல்லா இருக்கு கொடி.
முள் இல்லாத கொடியா அப்படி கடி. இரு வர்றேன். இந்த பக்கம் கிட்ட நல்ல கொத்தாக இருக்கும். ஒரு இந்த கிரேசியாக்கா நல்லா சாப்பிடு, செம்ம டேஸ்டான கொடி. ஓய் வர மாட்டேங்குது. அடி மொத்தமாக அடிச்சு அப்படி. இரு வரேன், முள் இருக்கு. ஏத்தே ஏத்தே இரு வரேன். இவன் தின்னு விடாத முள்ளோட அப்புறம் தொக்க விழுந்துடும். இரு வரேன், வர நிலத்துன்னு இழுத்துக்க, அவ்வளோதான். ஏன் ஆத்தே என்ன இப்படி கத்துறா? இரு ஆடு இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். விட்டுட்டு வரேன். கிரேசி அக்கா எங்கடா போகிற? வீட்டுக்கு போட்டு திருக்கிட்டு போகிறேன்டா. ரொம்ப பாதம் வச்சிருக்காக்க. வேறு எப்படி கத்துறா வருங்க. வரேன் வரேன் வரேன், எந்த ஆடு இல்லை வாங்க. இந்த கற்று கத்துறா. ஏன் ஆத்தே ஒரு எப்படி கத்துறா வந்து உங்களுக்கு காது கேட்குதா? ரொம்ப பாசம் வச்சிருக்கா. கிரேசி அக்கா என்ன இப்படி கத்துறா? பயவுள்ள எந்த கற்று கத்துறிய? சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி புதுசாக வரவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக்காக போட்டுருங்க. இதேமாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா. போய் நம்ம பண்ணை மரத்தோட பிள்ளையை போய் பார்க்கணும். கொஞ்சமாவது மூவ்மெண்ட் இருக்கான்னு. நேற்றை விட நீ கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக மூவ்மெண்ட் இருந்துச்சு. இருந்தாலும் அவளுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. ஆனால் பால் சங்கில் தாங்க கொடுத்துருக்கோம். போய் பார்த்தா தான் தெரியும். சரி எல்லாம் போயிட்டாங்க. இன்றைக்கி என்ன பண்ணல, வயிறு நிறைஞ்சோன்னு சீக்கிரமே கிளம்பிட்டாங்க. இன்னும் பாதி பேர் தான் வரணும். வா வா சரி வாங்க. ஓகே நண்பர்களே, பாப்போமா. பாய் பாய்.